ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் நிறைய பேர் கேட்குற கேள்வி, அதாவது இந்து மதம் மட்டுமல்ல மாற்று மதத்தை சேர்ந்த எவ்வளவோ பாக்கியவான்கள் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளிலிருந்து நிறைய கேள்வி கேட்குற மத்தியில் இந்த கேள்வியை அதிகமாக கேட்குறீங்க. அதாவது ஆடு கோழி அறுப்பது அப்படிங்கிறது நியாயமா? அந்த மாதிரி ஆடு கோழி பலி கொடுக்கறது அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குதா? அப்படி ஆடு கோழி பலி கொடுத்தால் ஏதாவது அதிர்ஷ்டம் கிடைக்குமா அப்படிங்கிற கேள்வியை நிறைய பேர் மிக மிக ஆழமாக உன்னிப்பாக கேட்டிருக்கிறீங்க. எதிர்பார்ப்போடு கேட்கக்கூடிய இந்த கேள்விக்கு உண்மையான பதில் அப்படிங்கிறத விட உண்மையான பதிலோடு உங்களுக்கு நன்மையான பதில் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இந்த நிகழ்ச்சியில் விரிவாகவே பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த ஆடு கோழி பலி சம்பந்தப்பட்ட விஷயங்களை என்னுடைய சின்ன வயசிலேயே, அதாவது ஆடு கோழி அறுத்து பார்த்தோம் அம்மா பொன்னே தாயே, அதிர்ஷ்டமான வாழ்வு அமையில அம்மா பொன்னே தாயே அப்படிங்கிற சொந்தமாக ஒரு மெட்டமைச்சு இசையமைச்சு ஒரு பாடலை நான் கொடுத்துருந்தேன். அந்த பாடல் வந்து அப்போதைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயமுத்தூர் ஸ்டேஷனில், அதாவது இளைய பாரத நிகழ்ச்சியில் ரேடியோவில் வானொலியில் வந்து எனக்கு பெரும் புகழை தந்தது அப்படிங்கிறது. இளம் வயதிலேயே களம் கண்ட அந்த விஷயத்தை வந்து நான் அனுபவபூர்வமாக அந்த வயசிலிருந்து இந்த வயசு வரைக்கும் நான் வந்து அதை ஆராய்ச்சி செஞ்சதுனால இந்த ஆடு கோழி அப்படிங்கிறது வந்து பலி இடலாமா அப்படிங்கிற விஷயத்துக்கு பதில் அப்படிங்கிறதுல ஆடு கோழி பலியிட சொல்லி சாஸ்திரம் சொல்லிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக நிதர்சனமாக பலியிட சொல்லி சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது. அதாவது உயிர்களை கொல்றது பாவம் அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருந்தாலும் அந்த பாவம் எந்த விஷயத்தை வந்து நாம் வந்து ஓரளவு எடுத்துக்கிறதா இருந்தாலும் சரி, இன்னைக்கு நிறைய சமூகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பலி கொடுக்கக்கூடிய வழக்கத்தை காலம் தொட்டு வழக்க வழக்கமாக வச்சிருக்காங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயமா தான் இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே இந்த பிரபஞ்சத்தில் வந்து பள்ளி பாம்புக்கு பயப்படுது, பாம்பு பருந்துக்கு பயப்படுது, அந்த பருந்து கருணுடைய நிழலுக்கு பயப்படுது. இந்த பாம்பு கூட பாம்பை கண்டா படையே நடுங்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பாம்பு கூட சாதாரண கருட பகவானுடைய நிழலுக்கு பயப்படுது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் வந்து உறுதியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நாகபாம்பு என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய நச்சுக்கள் நிறைந்த, கொடிய நச்சுக்கள் நிறைந்த, கோர விபத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய, அதாவது கோர மரணங்களை ஏற்படுத்தக்கூடிய அந்த நாகபாம்பு கடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக அந்த மனுஷாளுக்கு மரணம் அப்படிங்கிறது 80% உண்மையாக இருந்துட்டு இருந்தால் கூட நச்சுக்கள் நிறைந்த அந்த பாம்புக்கு நல்ல பாம்புன்னு ஏன் சாஸ்திர ரீதியாக நம்ம பெரியவங்க பேர் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கவனித்து பார்க்கணும் ஒன்று. அதே மாதிரி இந்த நல்ல பாம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா படையே நடுங்கக்கூடிய இந்த பாம்புக்கு வந்து நம்ம தடி கொண்டு அடிக்கிறோம் அப்படிங்கிறத விட சாதாரணமாகவே ஊர்ந்து போகும் பொழுது அந்த பாம்புக்கு மரணம் ஏற்படுங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் மிகப்பெரிய தருணங்களாக சொல்லி வச்சிருக்குது அப்படிங்கிறது நிகழ்ச்சியான உண்மை. இதுக்கு வந்து நிறைய உதாரணம் சொல்லிக்கிட்டு இருந்தால் கூட சாதாரணமாக ஒரு நல்ல பாம்பு படம் எடுத்துன்னு வைங்களேன், படம் எடுத்திருக்கக்கூடிய அந்த நல்ல பாம்பு மேலே, அந்த படத்து மேலே கருடனுடைய நிழல் மேலே வானத்தில் நிலத்தில் ஊறக்கூடிய, நிலத்தில் வந்து நகர்ந்து செல்லக்கூடிய, ஊர்ந்து செல்லக்கூடிய இந்த நாகபாம்பு படத்தின் மீது வானத்தில் பறக்கக்கூடிய அந்த கருடனுடைய நிழல் பட்டுதுன்னு வைங்களேன், அந்த பாம்புக்கு உடனே மரணம் ஏற்படுது அப்படிங்கிறது உண்மையான ஒரு உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. ஆக இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு தெரியாத எவ்வளவு விஷயங்கள் நமக்கு தெரியக்கூடிய அமைப்பில் சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. இன்னைக்கு கூட அமைதியான தெய்வம் என்று சொல்லக்கூடிய, அதாவது காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன் சம்பந்தப்பட்ட தெய்வங்களை வழிபாடு வச்சுக்கும் பொழுது நமக்கு நல்ல வழி கிடைக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு உண்மையோ, அதை விட ஆழமான உண்மை ஒரு மனுஷாலுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய ஏவல் மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த காவல் தெய்வங்கள் மூலமாக வழிபாடு வச்சுக்கிறது, காவல் தெய்வங்களுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து பலி கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஒளி அப்படிங்கிற விஷயம் தெரியக்கூடிய உன்னதமான சூழல் ஏற்படுது அப்படிங்கிறதும் மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காய்கறி மட்டும்தான் சாப்பிடணும், சைவம் மட்டும்தான் சாப்பிடணுங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சமூகம் சொல்லி வச்சிருந்தாலும், இன்னொரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அசைவ உணவுகள் எடுத்துக்கணுங்கிற விஷயத்தையும் நமக்கு மருத்துவம் சாஸ்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லி வச்சிருக்குது அப்படிங்கிறத மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. நாம் சைவம் சாப்பிட்டாலும் அசைவம் சாப்பிட்டாலும் ஆயுள் அப்படிங்கிறது 120 வயசு தான், அதுக்கு மேலே நம்ம வந்து வாழ முடியாது அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் சூட்சமமாக உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் அசைவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம சாமிக்கு படைச்சால் கூட அதை நாம தானே சாப்பிட்றோம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம நிறைய பேர் வந்து கேலியாக, கிண்டலாக அல்லது அதிமேதாவியாக நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் சாமிக்கு படைக்கக்கூடிய அந்த அசைவ உணவு கூட நாம் சாப்பிடக்கூடிய வழக்கம் தான் சாதாரண விஷயமா வந்துட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் தெரிஞ்சுக்கணுங்க. இன்னைக்கு கூட கிராமப்புறங்கள் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்துக்கு, அதாவது எல்லை தெய்வம் என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வத்திற்கு இந்த மாதிரியான ஆடு கோழி ஒரு கெடா வெட்டுறது அல்லது சாவல் இருக்கிறது அப்படிங்கிற விஷயம் வழக்கமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம மறந்துடக்கூடாது. இது நான் சொன்னதை எடுக்க வேண்டாம். நிகழ்ச்சியை பார்க்குற எல்லோருமே ஆடு வெட்டுங்க, மாடு வெட்டுங்க, கோழி அறுங்கன்னு சொல்ல கிடையாது. ஆனால் பொதுவாகவே சாஸ்திர ரீதியாக இந்த மாதிரியான அமைப்புகளும் ஆங்காங்கே நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது அற்புதமான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. நிறைய கிராமங்களில் வந்து பார்த்திங்கன்னா கிராம தேவதைகளுக்கு, காவல் தெய்வங்களுக்கு, உங்களுக்கு வரக்கூடிய தொல்லைகளுக்கு, எல்லை இல்லாத அந்த தொல்லைகளிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய மிகப்பெரிய அமைப்புக்கு இந்த மாதிரியான சிறு சிறு பலிகள் கொடுக்கக்கூடிய வழிபாடுகளை வந்து நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஒரு சில குலதெய்வத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் ஒரு முறை உங்களுடைய குலதெய்வத்து கோயிலேயே இந்த மாதிரி ஆடு சேவல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பலி கொடுக்கக்கூடிய அமைப்புகளை ஒரு விசேஷமாக நிகழ்ச்சியாக வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் வந்து மறந்து விட முடியாது. அதனால இந்த மாதிரி விஷயங்களை உலகத்தில் பிரபஞ்சத்தில் இதுதான் நல்லது இதுதான் கெட்டது அப்படின்னு ஒதுக்க முடியாது. நல்லது கெட்டது கலந்தது தான் பிரபஞ்சம் அப்படிங்கிறது. பிறப்பு அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கக்கூடிய அந்த கடவுள் தான் இறப்பு அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கிறார் அப்படிங்கிற, அதாவது ஜனனம் என்ற தருணத்தை கொடுக்கக்கூடிய அந்த இறைவன் தான் மரணம் என்ற தருணத்தையும் கொடுக்கிறார் அப்படிங்கிறது. எத்தனை சூடம், எத்தனை கற்பூரம், எத்தனை ஊதுபத்தி, எத்தனை பிரார்த்தனை, எத்தனை வேண்டுதல், எத்தனை தானம், எத்தனை தர்மம், எது பண்ணினாலும் 120 வயசுக்கு மேலே வாழ விடாமல் தடுக்கிறார் இல்லையா, அதுதான் கடவுள் அப்படிங்கிறது. ஆக அந்த கடவுளுக்கு மேலே பிரபஞ்ச விதின்னு ஒன்று இருந்துட்டு இருக்குது. இந்த பிரபஞ்ச விதிக்கு உட்பட்டு தான் சைவமாக இருந்தாலும் அசைவமாக இருந்தாலும் ஆடு கோழி சம்பந்தப்பட்ட பலியாக இருந்தாலும் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற உண்மையை இந்த நேரத்தில் நடு நிலைமையோடு எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய சொந்த வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா விதமான சந்தேகங்களுக்கு அப்பட்டமான ஆன்மீகமான விரிவான விளக்கங்கள் உங்களது ராஜயோகம் யூடியூப்பில், ராஜயோகம் டிவியில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அற்புதமான ஆன்மீகத்தை வெளிப்படுத்தி, அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.